Agampuram Anandham. இந்த காணொளியில கர்மாவினுடைய 12 விதிகள் குறித்து பார்க்க போறோம். ஏன் கர்மாவை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தோடு நம்மை தொடர்பு படுத்துறதே கர்மா தான். இந்த பிறவி நாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் செய்த நல்வினை தீவினை. அதனால தான் தாயுமானவர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, வேண்டாம் விருப்பும் வெறுப்பும் அந்த வில்லங்கத்தாலே விளையும் சனனம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நம்ம பிறவி எடுப்பதற்கான காரணம் நம்ம விருப்பு வெறுப்பினால் செய்திருக்கக்கூடிய வினைகள். அது நல்வினையாகவும் இருக்கலாம், தீவினையாகவும் இருக்கலாம். அதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்காகத்தான் இந்த பிறவியை நாம எடுத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த கர்மாவினுடைய விதிகளை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பிரபஞ்சத்தோடு நம்மை தொடர்பு படுத்துறதற்கும், பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை கேட்குறோம் அப்படின்னா அதற்கான தகுதியை நாம கொண்டு வர்றதுக்குமான பொதுவான அடிப்படை விஷயங்களா இது அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த காணொளியில பிரபஞ்சத்திற்குரிய கர்ம பதிவுக்கான 12 விதிகளை நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் விதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, the law of cause and effect அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்றது உண்டு, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுது. நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். அதே மாதிரி நீங்க என்ன விஷயங்களை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்களோ அதை மட்டும்தான் உங்களால அறுவடை பண்ண முடியும். அப்ப கேட்குறத ரொம்ப ஆழமா, ரொம்ப உணர்வு பூர்வமா கேட்க ஆரம்பிக்கணும். நம்ம என்ன விஷயங்களை கேட்குறோமோ அதைத்தான் கிடைக்க பெறுகிறோம் அப்படிங்கிறது தான் the law of cause and effect. இரண்டாவது விதி த லா ஆஃப் கிரியேஷன். அதாவது என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்குங்க, அதெல்லாம் ஏற்கனவே தலையெழுத்துல எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க. ஒரு புக் இருக்கு, அந்த புக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை. ஆனால் அந்த புக்குக்குள்ளே எதுவுமே எழுதப்படலை, எல்லாமே எம்டி பேஜஸ்ங்க. அதில் நீங்கள் என்ன எழுதணும்னு நினைக்கிறீங்களோ அதை தான் எழுத முடியும். அப்படியான என்னுடைய வாழ்க்கைக்கான கோ ரைட்டர் இல்லைன்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா துணை ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். அதில் என்ன எழுதணுங்கிறத இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதுக்கு தான் அந்த லா ஆஃப் கிரியேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய ட்ரீம்ஸ் இருக்குது, நான் சில கனவுகளை அடையணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இந்த யூனிவர்ஸ் நடத்தி கொடுக்கும் அப்படின்னு மட்டும் யோசிச்சிங்கன்னா ஒன்றும் நடக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கான ஆக்ஷன்ஸில் ஈடுபட ஆரம்பிக்கணும். இப்போ எல்லாமே மேஜிக்கலாக நடந்துரும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்போ யூனிவர்ஸ் அது பங்குக்கு ஒரு 4 பேஜ் எழுதுதுன்னா நீங்கள் ஒரு 4 பேஜ் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ஃபஸ்ட்டு 4 பேஜ் எழுதுனதுக்கப்புறம் தான் யூனிவர்ஸ் அதுக்குரிய 4 பேஜை எழுத ஆரம்பிக்கும். அப்போ இந்த செகண்ட் லா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, த லா ஆஃப் கிரியேஷன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கிரியேட் செய்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் நம்ப ஆரம்பிக்கணும். உங்கள் வாழ்க்கைக்கான கோ ரைட்டர் நீங்கள் தான். மூன்றாவது கர்ம விதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, த லா ஆஃப் ஹியூமிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னங்க அப்படின்னு கேட்டால், நான் இன்று இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கை, இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷனை எடுத்துக்கோங்க, உங்களுடைய கரண்ட் லைஃப் எடுத்துக்கோங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னர் நீங்கள் தீர்மானித்த உங்களுடைய எண்ணங்கள் தான் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயமா இருக்கலாம், கொஞ்சம் உணர்ந்து பாருங்க. நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி நீங்கள் கட்டமைத்த உங்கள் வாழ்க்கை தான். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நானா இப்படி ஒரு கஷ்டத்தில் வந்து மாட்டிப்பேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அவ்வளோ நெகட்டிவான விஷயத்தை இந்த யூனிவர்ஸ்க்கு கொடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னால் நான் என்னுடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான், நான் கொடுத்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்போ இருக்கிற என் வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னையிலிருந்தே நல்ல எண்ணங்களை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அடுத்த ஒரு விஷயத்தை, நாளைய வாழ்க்கைக்கான மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு விதி தான் இந்த லா ஆஃப் ஹியூமிலிட்டி. சரிங்க, என்னோட பாஸ்ட் லைஃப்ல இருந்து நான் சில விஷயங்களை தவறிட்டேன், அதனால தான் என் கரண்ட் லைஃப் இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறத எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இப்போ இருக்க லைஃப்பை நான் எப்படி க்ரோத் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் கர்ம பதிவினுடைய நான்காவது விதி, இந்த லா ஆஃப் க்ரோத். இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் எடுக்க முடியாது அப்படின்னு இருக்கும், என்னால் அதை செய்ய முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கலாம். இல்லைன்னா out of focus, out of கண்ட்ரோலில் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். நான் அதில் ஏதோ ஒரு மாற்றத்தை பண்ண முடியவே முடியாது, அது ஏற்கனவே ஃபிக்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுடைய ஃபோக்கஸை செலுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக உங்களால் எந்தெந்த விஷயத்தை மாற்றி அமைக்க முடியுமோ, இப்படி பண்ணால் அது நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் கைக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும்ல, அதில் சில மாற்றங்களை கொண்டு வாங்க. அது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கர்ம பதிவோடு இணைந்து போகும். இதுதான் த லா ஆஃப் குரோத். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய கர்ம விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது கொஞ்சம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய சாய்ஸஸ் பேஸ் பண்ணி தான் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அப்படிங்கிறப்ப உங்களுடைய சாய்ஸஸில் சில தப்பு பண்ணியிருப்பீங்க. அந்த சாய்ஸஸை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெக்டிஃபை பண்ண வேண்டிய நேரம் அதுதான் த லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னும் சொல்லணும்னா விவேகானந்தர் இந்த வார்த்தையை அழகாக சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதுவாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ இந்த லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுத்த அளவுக்கு எந்த சாய்ஸை நீங்கள் கையில் எடுக்கணும் அப்படிங்கிறத உணர வேண்டிய தருணம் தான் த லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை ஏற்கனவே உங்களுடைய சாய்ஸஸை பேஸ் பண்ணி அமையுது அப்படிங்கிறப்ப நாளைக்கு வர வேண்டிய உங்களுடைய வாழ்க்கையை இன்னைக்கு சில சாய்ஸஸை நீங்கள் எடுக்கிற விஷயங்களால தான் அமைய போகுது. அதனால be careful while choosing your choices அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த விஷயத்தை கொண்டு போக வேண்டியது இருக்குது. அதனால தான் இந்த லாக்கு த லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. நம்ம கர்ம பதிவினுடைய ஆறாவது விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா த லா ஆஃப் கனெக்ஷன். இது எல்லாருக்குமே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சில நபர்களை நாம சந்திச்சிருப்போம், ஏண்டா பார்த்தோம் அப்படின்னு நினைக்க வைக்கிற நபர்களும் இருக்கிறாங்க. இவங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில சில மாற்றங்களே வந்தது அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. ஆனா அது நபர்கள் மேல பிரச்சனை இல்லைங்க. எல்லா விஷயமும் உங்களுடைய கர்மாவினால கிடைக்கக்கூடியதுதான். சில நபர்கள் நல்லவர்களாக அமைவதும், சில நபர்களால சில சின்ன சின்ன லெசன்ஸை நீங்க கத்துக்கிறதும் அப்படிங்கிறதும் உங்களுடைய கர்மாவிலிருந்து கிடைக்கக்கூடிய லெசன்ஸ் தான். அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்க எந்த ஒரு நபரையும் நீங்கள் உங்களுடைய கர்மாவினுடைய தொடர்பு இல்லாமல் நீங்கள் பார்ப்பது கிடையாது, பேசுறது கிடையாது, பழகுறது கிடையாது. அப்போ உங்களுடைய கர்ம விதிப்படி தான் இது நடக்குது அப்படின்னா, பார்க்கக்கூடிய நபர்கள் மீது அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கிறதோ, இல்லை அதிகமாக ஒருத்தர் மேலே வெறுப்பு இல்லை விருப்பு வைக்கிறதோ, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் இருந்தால் இந்த கர்மா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லிஃபை பண்ணலாம். ஒன்றும் இல்லாமல் அந்த ஜீரோ அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்குள்ளாக கொண்டு வரலாம். அப்படி இருக்கிறப்ப இந்த பிரபஞ்சத்தோட இன்னமும் நம்மை தொடர்பு படுத்திக் கொள்ளலாம். கர்மப்பதிவினுடைய 6 விதிகளை நாம் இந்த காணொலியில பார்த்துருக்கோம். அடுத்த காணொலியில இன்னும் 6 விதிகள் குறித்து பார்க்க போகிறோம். இன்பமே எய்துக. நன்றி, வணக்கம்.